வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் வரை உத்திரம், பிறகு அஸ்தம். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல ஏற்றமாகவே இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். பெண்களுக்கு பொறுப்புகள் என்னன்னு உணர்ந்து கடமையில கண்ணா இருப்பீங்க. எதுலையுமே தவறு நேர்ந்து விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. எதுலையுமே முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோரால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தனிமையை தவிர்த்து நாலு பேரோட சேர்ந்து இருந்தீங்கன்னாவே நல்லதா இருக்குங்க. கூட்டாக செய்யும் காரியங்கள் எல்லாம் தோல்விங்கிறதே இருக்காது. வண்டிகளை ஓட்டும் போது மாத்திரம் கொஞ்சம் அக்கம் பக்கம் பார்த்து கவனமா ஓட்டுறது நல்லது. சின்ன சின்ன விபத்துகள், காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத பண வரவெல்லாம் இருக்குது. பயன்பாடு இல்லாத ஸ்கிராப் போன்ற பொருள்களால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. பண விவகாரங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்ற நாளா இருக்கு. பேங்க் பேலன்ஸ் அதிகமாகும். நண்பர்கள் மூலம் கூட சிலருக்கு பணவரவு இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பூர்வ புண்ணியத்துக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்குங்க. அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் நிறைய நடக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளோட அன்பும் உதவியும் பெருமையாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். தந்தையாரின் உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஆலய திருப்பணிகள்லாம் ஈடுபாடு உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பயறு வகைகளை தானம் செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்கள் தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வேலைகள் எல்லாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகளோட உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிரவுன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் சரி, திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த யோகத்தை கொடுக்கிற அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பண பிரச்சனை ஏதாவது ஒரு வழியில தீரும். பரிபூரணமா இறைவனோட அருள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு வேண்டுதல்கள் நிறைவேறும். மனசுல இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். கவலைகள்லாம் தீரும். நண்பர்களோட உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்துல கை கொடுக்குங்க. அரசாங்க சலுகைகளை பெறக்கூடிய அமைப்பும் இருக்கு. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழிலுக்காக முதலீடு செய்யறது, தொழிலுக்குரிய சாதனங்கள் வாங்குவதற்காக செலவு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் சிலர் வாங்கக்கூடும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறதையும் டென்ஷன் ஆகிறதையும் தவிர்க்கிறது நல்லது. உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். சின்ன விஷயங்களுக்கு கூட சிலர் பெரிதாக நினைச்சு கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. காரணமில்லாத பயம் தோன்றும். தனிமையை விரும்புவீங்க. எல்லாத்துலேயுமே பொறுமையா இருக்கிறது அவசியங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எதையுமே தைரியமா முன்னெடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. தாயாரோட உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தாயாரோட அன்பும் ஆதரவும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு குழந்தைகள் சிறப்பா செயல்பட்டு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. மாணவர்களுக்கு உழைப்பிற்கு தகுந்த சன்மானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. என்னதான் படிச்சாலும் படிச்சுக்கிட்டே ஏதாவது செய்யணுங்கிறதுல குறியா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பா முடியும். எப்பவுமே சிரித்த முகத்தோட இருக்கிற நீங்க இன்னைக்கு கொஞ்சம் கவலையா தாங்க இருப்பீங்க. எதுலையுமே மனசு ஈடுபட முடியாத சூழ்நிலை இருக்கும். மனசுல ஒரு விதமான படபடப்பு இருக்கும். அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு டெண்டர் போன்றவை எடுப்பதற்கு முயற்சித்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பொறாமைப்பட்டவர்களெல்லாம் விலகி செல்வாங்க. போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை போடுவீங்க. வீட்டில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லதுங்க. வீண் சந்தேகங்களும் குழப்பங்களும் உங்களுக்கு வரக்கூடும். நம்பியவர்களை ஏமாற்றுவது போல் உங்களுக்கு தோணுங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
பண விவகாரங்கள் நல்லாவே இருக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் வித்தைகள்லாம் காட்டாம கவனமா போயிட்டு வர்றது நல்லதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு வேலையில ஏற்பட்ட குளறுபடிகள்லாம் நீங்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கூட முயற்சித்தீங்கன்னா நல்ல வேலை கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும். மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பா முடியும். பட்ட கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு கிடைக்கும். அதை செயல்படுத்தவும் தயங்க மாட்டீங்க. முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றியடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சொன்ன வாக்கையும் காப்பாற்ற முடியும். நேர்மையானவர்ங்கிற பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சிவப்பு நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப அவசரப்படுவீங்க. நீங்க நினைச்ச உடனே நினைச்சதை நிறைவேற்றணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கும். கால நேரமும் அதுக்கு கூடி வரணுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த பிரச்சனையிலையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் லாபமா முடியக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க.
அதுலேயும் பெருமையும் புகழும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வருமானம் அதிகமாகவே இருக்கும். மேனேஜ்மெண்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
உங்களோட ஆரோக்கியம் மனசு ரெண்டும் நல்லாவே இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். பெண்களுக்கு திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற சன்மானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. என்னதான் படிச்சாலும் படிச்சுக்கிட்டே எதையாவது வேலை செய்யணும்னு ஒரு குறிக்கோளோட இருப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்கும். பண வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பெத்தவங்களோட அல்லது தாத்தா பாட்டியோட ஆசிகளை இன்னைக்கு பெறுவீங்க. சிலர் முன்னோர்களை நினைச்சு வழிபடுவீங்க. இன்னைக்கு வழிபடுறது சிறப்புங்க. திருப்பணிகளுக்கெல்லாம் கொடுத்து உதவி செய்வீங்க. உதவியை நாடி வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவி செய்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீரும். மனநிலையில ஒரு விதமான தெளிவு இருக்கும். குழப்பங்களுக்கெல்லாம் சரியான தீர்வு கண்டுபிடிப்பீங்க. புதிய நண்பர்களோட அறிமுகம், அவர்களால் நன்மை இதெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. திடீர் பொருள் வரவு, அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகாம கொஞ்சம் இழுத்தடிக்கிறது உங்களுக்கு பெரிய டென்ஷனை கொடுத்தாலும் எப்படியாவது சமாளிச்சு மீண்டு வரக்கூடிய தைரியமும் இருக்குங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால பெருமைப்படும்படியான நிகழ்வுகள் நடக்கும். வாரிசு உருவாகும். மாணவர்களுக்கு எதிர்பாராத குளறுபடிகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு கெட்ட நிகழ்வுகளும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. உறவினர்களும் நண்பர்களும் ஆறுதலாக இருப்பாங்க. குடும்பமும் அமைதியான சூழல்ல இருக்கும். மனமும் உடலும் உற்சாகமாக இருக்குங்க. பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு பாராட்டுக்களையும் பரிசுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. எந்த விஷயம் உங்களுக்கு எரிச்சலை கொடுத்துச்சோ அது இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முகஸ்துதி யாராவது உங்களுக்கு செய்கிறவங்க இருந்தால் கூட அவங்கள அடையாளம் கண்டுக்கிற அமைப்பெல்லாம் இருக்கும். பின்னால் பேசுகிறவங்க வீண் வதந்திகளால் கூட மனசு வருந்தும் சூழ்நிலை சிலருக்கு ஏற்படலாம். சிலர் கூட இருந்தே குழிப்பறிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு.
வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். இன்னைக்கு பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பேச்சு வார்த்தைகள் சிறப்பாக இருக்குங்க. மங்கள செலவுகள் இருக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இருக்கும். மாணவர்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்களெல்லாம் சிறப்பாக செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வீண் அலைச்சல்கள் இருக்கும். பிரயாணங்களால் எந்த பயனும் இருக்காதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சாதித்து கொள்வதற்கு இது சரியான நேரம், அதை பயன்படுத்திக்கிங்க. வழக்குகள் நடப்பவங்கள்லாம் இன்னைக்கு கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள் பொறாமைகள் விலகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு முடிஞ்சிரும்னு எதிர்பார்ப்புடன் இருந்த விஷயம் கொஞ்சம் முடிக்க முடியாம இழுத்தடிக்கப்படலாம். தள்ளி போய் உங்களுக்கு அலுப்பையும் சலுப்பையும் கொடுக்கலாம். எதுவுமே ஒரு இழுபறியான நிலையில தாங்க இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப சிரமப்படுத்தி அதுக்கப்புறம் தான் முடியும். ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை இருக்குங்க. யாருமே உங்களை எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. வேலைக்கு முயற்சித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க விடாமுயற்சிக்கு தகுந்த வேலைகள் கண்டிப்பா கிடைக்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பாராட்டும்படி நடந்துக்கிருவீங்க. பணம் சம்பாதிக்கும் வேலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிருவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எதை எடுத்தாலும் ஒரு காரணத்தோட தான் செய்வீங்க. எதையுமே ஒரு நிதானமாக யோசிச்சு சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். என்னதான் பொறுமையாகவும் கவனத்தோட கூட நீங்கள் இருந்தால் கூட உங்களை அறியாமல் சில நேரங்களில் அடிபடுறது, காயங்கள் ஏற்படுறது இதெல்லாம் நடக்குங்க.
உடல் நலத்துல கூட திடீர் உடல்நல குறைவுகள் ஏற்படும். பொறுப்பை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. எதுலையுமே குறைகள் என்பதே இருக்காது. மனம் நிறைவாக இருக்கும். பண பிரச்சனைகள் என்பது இல்லாமல் பண புழக்கம் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு.
குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. குடும்பத்துல உள்ளவங்கெல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பாங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்காது. ஆனாலும் பேச்சுவார்த்தைகள்ல மாத்திரம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு சுகத்திலையும் சரி தொழில்கள்லையும் சரி பெரிய நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. யோகமான நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடும். உத்திராட நட்சத்திரக்காரங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்களெல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிச்சு பாராட்ட பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விவகாரங்கள்லாம் நல்லபடியா முடியும். பணம் பல வழிகளில் வரும். சிலருக்கு சொத்துக்களால வருமானம் பல மடங்கா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளா பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தூங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தா கூட முழு ஈடுபாட்டோட செய்வீங்க. எதையுமே அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு செய்ய மாட்டீங்க. முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பா செஞ்சு எல்லாரோட பாராட்டையும் பெறுவீங்க. இன்னைக்கு இறை பக்தி அதிகமா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க யோகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தூங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க இன்னைக்கு அதிகமான லாபத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கூட்டாளிகள் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெல்லாம் அமோகமா நடக்கும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் நிறைய இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கையாளுறது அவசியங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கிற மாதிரி இருக்கும். மனசுல எதுவுமே ஒரு இன்பமான சூழல் இருக்காதுங்க. கவலை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலையும் இன்னைக்கு ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு சில விஷயங்கள் பொறுமையா சோதிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். கவலைகளை விட்டுட்டு கலகலப்பா இருக்கிறது நல்லது.
மாணவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கியே இருந்துருங்க.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லது. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்கலாம். சக ஊழியர்கள் கூட உங்களை எரிச்சல் படுத்துற மாதிரி நடந்துக்கலாம். நிறைய வேண்டாத விஷயங்கள் நடக்கலாம். எதுலையுமே அமைதியை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தூங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களை எதிரில் ஒன்று பேசிட்டு பின்னால் பேசுகிறவங்கள பற்றி அடையாளம் தெரிஞ்சுக்கிற அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. சிலர் கூடவே இருந்து குழிப்பறிப்பாங்க. எச்சரிக்கையோடு இருங்க. வீட்டிலையும் உங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தர்க்கம் பண்ணுற சூழ்நிலைகள் இருக்கலாம். மனசு ஒரு நிலையில இருக்காது. பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல சந்திரனின் நட்சத்திரத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு.
குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருந்து குடும்பஸ்தானாதிபதியான செவ்வாயோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது குடும்பத்துக்கு மிகப்பெரிய வலுவை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாம். பெண்களுக்கு மனசுல இருந்த நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட ஆசைகள், கனவுகள் அதெல்லாம் நிறைவேறும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்க அதிகமாக நம்பியவர்கள் கூட உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதனால மனசு வேதனை அடையும். அதிக மன உளைச்சலாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கூட பின்னடைவு ஏற்படலாம். கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்லேயும் வெளியிலையும் எல்லாரும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட சப்போர்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். நியாயத்துக்கெல்லாம் குரல் கொடுப்பீங்க. அநியாயம் நடக்கிறதுனாவே அதை தட்டி கேட்க தயங்க மாட்டீங்க. உங்களோட சமயோசித புத்தியால சாதகமான பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அனுபவங்கள் உங்களுக்கு சிறந்த படிப்பினையை கொடுக்கும். சில அனுபவசாலிகள் சொல்ற அறிவுரைகளை ஏற்றுக்கொள்றது நல்லதுங்க. பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றும். தீர்மானமான முடிவு எடுக்க முடியாம மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.